ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்கு, குறிப்பாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர், மிகவும் பின்தங்கிய வகுப்பினர் ஆகிய சமூகங்களை சார்ந்த உழைக்கும் மக்களுக்கு அரசே வீடு கட்டி தருகிற திட்டத்தை இந்திய அளவில் தமிழகம்தான் முன்னெடுத்தது. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அவ்வாறு கட்டப்பட்ட சற்றேறக்குறைய இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் பழுதடைந்த நிலையில் உள்ளன என்பதை பலமுறை மாண்புமிகு முதல்வர் அவர்களது கவனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கொண்டு வந்தோம். அத்தனை வீடுகளும் பழுது பார்ப்பதற்கான புதிய திட்டத்தை தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. அதற்கென இரண்டாயிரம் கோடி நிதியும் ஒதுக்கி இருக்கிறது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே பழைய தொகுப்பு வீடுகளை பழுது பார்ப்பதற்காக தமிழக அரசு மேற்கொண்டுள்ள முன்முயற்சியை மனதார பாராட்டுகிறோம். பாரதிய ஜனதா கட்சி கார்ப்பரேட்டுகளோடு கைகோர்த்து கொண்டு தேர்தல் காலங்களில் நன்கொடை பெறுவதை வருமான வரி கணக்குக்கு அப்பாற்பட்ட நிலையிலே, கணக்கில் காட்டப்படாத நிலையிலே சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது. அத்தகைய சட்ட திருத்தங்களை உச்சநீதிமன்றம் இப்பொழுது ரத்து செய்திருப்பது மிகப்பெரிய வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. பாஜகவின் மோசமான கொள்ளைக்கு கார்ப்பரேட்டுகளோடு வைத்திருக்கிற அத்தகைய தேர்தல் கால ஆதாய உறவுகளுக்கு இது முற்றுப்புள்ளி வைக்கும் என்று நம்புகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை வரவேற்கிறோம்.